மியூட் செய்யப்பட்ட மைக் அதிரடியாக ஒரு தீர்ப்பை தந்திருக்கக்கூடிய, இடைக்கால தடை என்ற ஒரு தீர்ப்பை தந்திருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் டெல்லிக்கு விரைகிறது. ஸ்டாலின் அவர்களினுடைய லீகல் டீம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய லீகல் டீம் டெல்லிக்கு விரைகிறது. விரைகிறது என்ன, போயிட்டாங்க, டெல்லி போயிட்டாங்க. அடுத்தடுத்த நாட்களில் காத்திருக்கக்கூடிய ட்விஸ்ட் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு பேச இருக்கின்றோம். மிக முக்கியமான வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு வழக்கு, அது ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு, உச்சநீதிமன்றம் தந்த தீர்ப்பு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் பல்கலைக்கழகங்களினுடைய துணைவேந்தர்களை இனி முதலமைச்சரே நியமிக்கலாம் என்ற தமிழ்நாடு அரசினுடைய சட்ட திருத்த மசோதாவிற்கு நாம் சட்ட அங்கீகாரத்தை பெற்ற நிலையில அதற்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு. அந்த நீதிபதிகள் இதற்கு முன்பு என்னென்ன வழக்குகளில் எல்லாம் தீர்ப்பளித்திருக்கிறார்கள்? குறிப்பாக திரு GR Swaminathan அவர்கள் இதற்கு முன்பு என்ன வழக்குகளில் எல்லாம் தீர்ப்பளித்திருக்கிறார்? இந்த வழக்கில் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை வாதாடிய, அரசு தரப்பில் வாதாடிய மூத்த வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு வில்சன் அவர்கள் எழுப்புகிறார். என்ன தீர்ப்பு வாசிச்சாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க, மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கிறார், மைக்கை மியூட் பண்ணிட்டாங்க. தீர்ப்பை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும், சார் மயிலார் நீங்க என்ன சொன்னீங்கன்னு எனக்கு தெரியலையே என்று கேட்டபோது, அதெல்லாம் தீர்ப்பு ஆன்லைன்ல அப்லோட் பண்ணுவோம்ல, அங்க போய் பாத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க என்று சொல்லுகிறார். உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் அளித்து நமக்கு பெறப்பட்ட ஒரு சட்ட அங்கீகாரத்திற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிக்க முடியுமா என்பது போன்ற பல்வேறு கேள்விகளை சமூக வலைதளங்களில் பலரும் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்த வழக்கு குறித்து மேலும் சில முக்கிய தகவல்களை நீங்கள் இதுவரை கேட்டிராத, அறிந்திராத அல்லது நீங்கள் மறந்து போன சில செய்திகளை உங்களுக்கு Tamil Kelvi நினைவூட்ட இருக்கிறது. அந்த விதத்துல இது மீண்டும் சொல்லுகிறேன், இது மற்றொரு முக்கியமானதொரு வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார் அப்படின்னா அந்த தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. உள்நோக்கம் கற்பிப்பதுதான் தவறு. ஆனா நீங்க வந்து அந்த தீர்ப்பின் மீது என்ன செய்யலாம், உங்கள் விமர்சனங்களை வைக்கலாம். இன்னும் சொல்ல போனா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு நீதிபதி அவர் வந்து வீட்டுல கட்டுக்கட்டா பணம் கைப்பற்றப்பட்டுச்சு பாத்தீங்களா? அது திடீர்னு தீக்கிரையானது, தீயில எரிஞ்சு போச்சு பணம். இவ்வளவு பணம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்லாம் கேட்டாங்க. அதை பத்திலாம் இப்ப யாரும் பேசுறது இல்ல. ஏன் சொல்றேன்னா, நீதிபதிகளில் ஒரு சிலர் மீது இவ்வாறான விமர்சனங்களும் இருக்கிறது. அதையும் நம்ம ஊடகங்களின் வாயிலாக அறிகிறோம் நாம. அதனால அப்ப இதை பொதுமைப்படுத்த முடியுமா? இந்த நீதிபதி அப்படி, அந்த நீதிபதி அப்படி, அப்படி பொதுமைப்படுத்துவது தவறு. அதே சமயத்தில் ஒரு நீதிபதி வீட்டில் அவ்வாறு நடந்து அந்த நீதிபதியை இன்னொரு மாநிலத்துக்கு மாத்துறாங்க. அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பார் கவுன்சில் போராடுகிறது, நாங்க என்ன குப்பை தொட்டியா, இந்த மாதிரி கரப்ஷன் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாக்கிய நீதிபதிகளை நீங்க எங்க மாநிலத்துக்கு அனுப்புவீங்களா அப்படிலாம் கேட்டதெல்லாம் நம்ம ஊடகங்கள்ல பார்த்தோம். ரைட், இது திடீர்னு இப்ப எனக்கு ஞாபகத்துக்கு வந்து செய்தி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த வழக்கிற்குள்ள வருவோம், அதுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லை. இப்ப இந்த வழக்குக்குள்ள வருவோம். இப்ப இந்த வழக்கை பொறுத்தளவுல வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள் சில கேள்விகள் எழுப்பியிருக்கிறார். நான் அதை கேட்டுட்டு உள்ள போறேன். இப்போ முதல்ல இந்த வழக்குல வந்து இப்போ வந்து இந்த வழக்கை தாக்கல் செஞ்சது யாருன்னு கேட்டீங்கன்னா பாஜகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி. பாஜக நிர்வாகி தாக்கல் செய்த வழக்கு, ரைட்டா? இதுல வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள் அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த மனுதாரர் யாரு? பாஜக காரர். அவர் வந்து திருநெல்வேலியை சேர்ந்தவர். பொது நல வழக்கை மதுரை நீதிமன்றத்தில் தான் பதிய முடியும். ஏன்னா மதுரையில நமக்கு என்ன இருக்கு, ஒரு சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை ஒண்ணு இருக்குது. இவருக்கு ஊர் திருநெல்வேலி. அப்ப இவர் வந்து எங்கதான் போகணும்னு கேட்டீங்கன்னா மதுரை ஹைகோர்ட்டுக்கு தான் போகணும். அதாவது சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளைக்கு தான் போகணும். ஆனால் மதுரையிலும் விடுமுறை கால உயர் நீதிமன்றம் செயல்படுகிறது. இப்ப லீவுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா மதுரையிலையும் என்ன இருக்கு, விடுமுறை கால நீதிமன்றம் செயல்படுகிறது. ஆகவே வேறு எந்த வழக்காக இருந்தாலும் மனுதாரர் திருநெல்வேலிக்காரராக இருந்தால் சென்னை உயர்நீதிமன்ற பதிவு அலுவலகம் வழக்கை பதிவு செய்து வழக்கு எண் கொடுத்திருக்காது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? இந்த வழக்கு இப்ப சென்னை உயர்நீதிமன்றத்துல பதிவாகி சென்னை உயர்நீதிமன்றத்திலே 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. இப்ப வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள் என்ன கேட்கிறார், ஏங்க இவர் திருநெல்வேலிக்காரரு, அப்ப மதுரையில தானே போடணும். இப்ப நீங்க சென்னைக்கு, இப்ப நான் இப்ப திருநெல்வேலியில இருக்கு, இப்ப நான் வெளியூர்ல இருக்கேன். இப்ப நான் திருநெல்வேலியில போய் நான் போறேன், இது சென்னை ஹைகோர்ட்டுக்கு போறேன்னா சென்னை ஹைகோர்ட் என்ன சொல்லுவாங்கன்னா மதுரைக்கு போங்கன்னா அந்த வழக்கு அங்க என்ன செய்ய மாட்டாங்க, பதியவே மாட்டாங்க என்று வழக்கறிஞர் அருள்மொழி சொல்லுகிறார். அப்ப இந்த வழக்கு மட்டும் ஏன் சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்துக்கொண்டது அப்படிங்கிற கேள்வி அவர் கேட்கிறார். ஒன்று, ஆளுநர் அதிகார வழக்கு மட்டும் எப்படி பதிவு செய்யப்பட்டது? ஆளுநருடைய அதிகாரம் தொடர்பான இந்த வழக்கு மட்டும் சென்னையில எப்படி பதிவு செய்யப்பட்டது? ஏப்ரல் மாதம் முழுவதும் மனுதாரருக்கு கால அவகாசம் இருந்துச்சு. இப்ப போன மாசம் இப்ப விடுமுறை கால நீதிமன்றம் செயல்படுது. இந்த நம்ம வந்து இத சட்ட அங்கீகாரம், மாநில முதலமைச்சரே பல்கலைக்கழகங்களினுடைய துணைவேந்தரை நியமிக்கலாம் உள்ளிட்ட 20 சட்ட மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்து விட்டது. ஆளுநர் ஒப்புதல் அளிக்க மறுக்கிறார், உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்து விட்டது. உச்சநீதிமன்றம் அளித்த ஒப்புதலின் அடிப்படையில் முதலமைச்சருக்கு வேந்தருக்கான அதிகாரங்கள் கிடைத்து விட்டன. இது கிடைச்சு ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு. ஒரு மாசம் இந்த இவர் என்ன செய்யறாரு, இந்த மனுதாரர் வெயிட் பண்றார். ஏப்ரல் மாதம் முழுவதும் மனுதாரருக்கு கால அவகாசம் இருந்தது. அதை பயன்படுத்தாமல் ஏன் விடுமுறை கால நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை யார் கேட்கிறார்? வழக்கறிஞர் அருள்மொழி எழுப்புகிறார். மே மாதம் முதல் வாரமே விடுமுறை நீதிமன்றம் செயல்பட்டது. சரி, மே ஃபர்ஸ்ட் வீக் விடுமுறை நீதிமன்றம் கூட வச்சுக்கோப்பா, நீங்க ஏப்ரல்ல விட்டீங்க, மே ஃபர்ஸ்ட் வீக்கே நீங்க என்ன செஞ்சிருக்கலாமே, தாக்கல் பண்ணிருக்கலாமே, தாக்கல் செய்யல. அப்போது அங்கதான் வர்றாங்க. மே ஃபர்ஸ்ட் வீக்ல விடுமுறை கால நீதிமன்றத்துல வேறு 2 நீதிபதிகள், யாரு? GR Swaminathan உள்ளிட்ட நீதிபதிகள் இல்ல, வேற 2 நீதிபதிகள் வழக்குகளை விசாரித்தார்கள்.
அவசர வழக்காக இருந்தால் முதல் வாரமே ஏன் தாக்கல் செய்யவில்லை? காரணம், GR Swaminathan அப்போது வழக்கை விசாரிக்க இல்லை. GR Swaminathan இல்லாத காரணத்தினால் மனுதாரர் அப்போது வழக்கை தாக்கல் செய்யவில்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேக கேள்வியை வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள் எழுப்புகிறார். ரைட்டா? சரி, இப்ப அதுக்கு அடுத்த கேள்வி, இதோட நிக்கல. மனுதாரர் தாக்கல் செய்த ஆவணமே இப்போ 2 வாரம், ரெண்டாம் வாரமும் மூன்றாம் வாரமும் வேறு வேறு 2 நீதிபதிகள் தொடர்ந்து இருக்கிற ஒரு வேற வேற நீதிபதிகள் இருந்த போது தாக்கல் செய்யாத இந்த மனு கரெக்டா GR Swaminathan வந்து அமர்கின்ற பொழுது தாக்கல் செய்யப்படுகிறது. அதுவும் மதுரையில தாக்கல் செய்யப்படாம சென்னையில தாக்கல் செய்யப்படுகிறது. அது அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு மைக்கை மியூட் பண்ணிட்டு தீர்ப்பும் அளிக்கப்படுகிறது. மைக்கை மியூட் பண்ணிட்டு தீர்ப்பு அளிக்கப்பட்டதாக சொன்னவர் வில்சன். இந்த கேள்விகளை எல்லாம் கேட்பவர் வழக்கறிஞர் அருள்மொழி. நான் இதுல என் கருத்து எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் நான் நடந்த நிகழ்வுகளை மட்டுமே சொல்லிட்டு வர போறேன். சரியா? ஆனா நீங்க புரிஞ்சுக்கங்க. மனுதாரர் தாக்கல் செய்த ஆவணமே போலியானது என்று அரசு வழக்கறிஞர் சுட்டிக்காட்டுகிறார். அதாவது இது வந்து இதுல அரசிதழில் வெளியிடுவாங்க. அரசிதழில் வெளியிட்டதாக அவங்க ஒண்ணு ரெடி பண்ணி கொண்டு வராங்கல்ல, அப்ப அது அப்படி ஒரு அரசிதழில் வெளியாகவே இல்லை. போலியான ஒரு அரசிதழில் வெளியானதாக அவங்க ஒரு டாக்குமெண்டை தாக்கல் பண்றாங்க. அப்படி அரசிதழில் வெளியாகவே இல்லை, போலியான ஒரு டாக்குமெண்ட் ஆவணம் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் சுட்டிக்காட்டுகிறார். சுட்டிக்காட்டிய பிறகும் அந்த ஆவணத்தை ஆய்வு கூட செய்யாமல் மிக வேகமாக இடைக்கால தடை வழங்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் சார் இடைக்கால தடை கொடுத்தீங்க என்று நான் கேட்கல, வழக்கறிஞர் அருள்மொழி கேட்கிறார். இந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்துக்கு மாற்ற கேட்டு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. அதனை அவசர வழக்காக எடுப்பதற்கு உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியிடம் வேண்டுகோள் வைக்கப்பட்டுள்ளது என்பதையும் வழக்கறிஞர் தெரிவித்த பிறகும், சார் இது சுப்ரீம் கோர்ட்ல ஆல்ரெடி வந்து இது பண்ணியிருக்கு சார், சுப்ரீம் கோர்ட்ல பேசிக்கிறோம் சார் என்று சொன்ன பிறகும் மைக்க மியூட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு மிக வேகமாக நீங்க வந்து இடைக்கால தடை கொடுத்து விட்டு நீங்க என்ன தீர்ப்பு கொடுத்தீங்கன்னே எங்களுக்கு தெரியல என்று வக்கீல் கேட்கின்ற பொழுது, அரசு தரப்பு வக்கீல் கேட்கின்ற பொழுது, அதை நீங்க நாங்க ஆன்லைன்ல ஜட்ஜ்மெண்ட்டை ஏத்துவோம், அங்க போய் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று ஐயா சுவாமிநாதன் உள்ளிட்டவர்கள், மாண்புமிகு நீதிபதி சுவாமிநாதன் உள்ளிட்டவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இப்ப நீங்க வந்து வழக்கறிஞர் அப்படி என்னெல்லாம் வாதம் வச்சார்? அரசு தரப்பு வழக்கறிஞர் வில்சன் உள்ளிட்டவர்கள் அரசு தரப்புல ஆஜராகிறார்கள். அவங்க சில கேள்விகளை கேட்கிறாங்க. என்ன கேள்விலாம் கேட்கிறாங்க? அடுத்தது, துணைவேந்தர்களை தமிழ்நாடு அரசே நியமிக்கும் சட்டப்பிரிவுக்கு எதிரான வழக்கின் விசாரணையில் விடுமுறை கால அமர்வு அவசர வழக்காக மாலை 6 மணி வரை விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? இது என்ன சார், அவ்வளவு ஒரு போர் பதட்டம் இருக்கிறதா? பல உயிர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடனடியாக இதை விசாரிச்சாகணும் அப்படியா?
நாட்டுல ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நிச்சயமற்ற தன்மை நிலவுகிறது. இப்போ சில வழக்கு அவசர வழக்கா எடுப்பாங்க. நீங்க கர்நாடகால பாத்தீங்கன்னா இந்த காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் எல்லாம் பாஜக விலைக்கு வாங்கி ஆட்சியை பிடிக்க ட்ரை பண்ண போது காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு, சுப்ரீம் கோர்ட்டை நைட்ல போய் கதவு தட்டுச்சு. சுப்ரீம் கோர்ட் நைட் மிட் நைட்ல சுப்ரீம் கோர்ட் அமர்வு வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. அந்த மாதிரி யார் முதலமைச்சர் என்பதில் ஒரு பெரிய சர்ச்சை நீடிக்குது. அவசர வழக்காக நைட்டே எடுக்கணும் அப்படியா? அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. இதை எதுக்கு இப்போ அவசர வழக்காக எடுத்து மாலை 6 மணி வரை விசாரிப்பதின் அவசியம் என்ன? பாஜகவை சேர்ந்த மனுதாரர் அரசியல் உள்நோக்கத்துடன் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இது அரசு தரப்பு வாதம். விசாரணையை ஒத்தி வைப்பதால் ஒண்ணு நடந்திருப்பதாறு வானம் இடிஞ்சு விடாது. தடை கோரிய வழக்கில் மனுக்களுக்கு பதிலளிக்க அவகாசம் தராமல் விசாரிப்பது முறையற்றது, நியாயமற்றது, அநீதியானது. இது ரொம்ப முக்கியமான கருத்து. பாஜக காரர் போய் தடை கேட்கிறார். எதுக்கு? பல்கலைக்கழக துணைவேந்தர்களை முதலமைச்சரே நியமித்துக் கொள்ளலாம் அப்படின்னு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்திற்கு தடை போடுங்க அப்படின்னு கேட்கிறார். சரிங்க, நீங்க உங்க தரப்பு பதில சொல்லுங்கன்னு யார்கிட்ட கேட்கணும்? அரசு தரப்புட்ட கேட்கணும்ல. அரசு தரப்பு பதில் அளிப்பதற்கு அவங்க ரிட்டர்ன்ல எல்லாம் டாக்குமெண்ட் எல்லாம் தாக்கல் பண்ணணுமே, இதற்கு எந்த அவகாசமும் தரப்படவில்லை. அரசு தரப்பினுடைய கோரிக்கையை ப்ராப்பரா சப்மிட் பண்றதுக்கு அவகாசமே தராமல் விசாரிப்பது முறையற்றது, நியாயமற்றது, அநீதியானது. இது அரசு தரப்பு வச்ச வாதம். அரசிதழை போலியாக திருத்தி வழக்கு தொடர்ந்தவர்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளனர். போலியான அரசிதழ் மனுதாரருக்கு எப்படி வந்தது சார்? அதை பேசுங்க. அதையும் பத்தி நீதிமன்றம் விசாரிக்கவில்லை. தடை உத்தரவு வழங்கும் போது நீதிமன்றத்தின் மைக் ஆஃப் செய்யப்படுகிறது. மைக்கை ஆன் செய்யுமாறு வழக்கறிஞர் வில்சன் நீதிபதிகளிடம் வலியுறுத்துகிறார். இதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் அதை எல்லாத்தையும் நீங்க எங்க போய் பாத்துக்கிட்டீங்கட்டாங்க, ஆன்லைன்ல ஏத்தும் அங்க போய் பாத்துக்கிட்டீங்கட்டாங்க. ரைட். இப்ப இது இந்த வழக்கு சார். இப்ப எனக்கு சில வழக்குகள் ஞாபகத்துக்கு வருது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? முப்படைகளினுடைய ராணுவ தலைமை தளபதி பிபின் ராவத் ஹெலிகாப்டர் விபத்துல மரணம் அடைகிறார் தமிழ்நாட்டுல. அவர் வந்து இங்க வரார், ஊட்டிக்கு வரும்போது ஊட்டி பக்கத்துல ஹெலிகாப்டர், அவர் வந்து ஹெலிகாப்டர் விபத்திற்குள்ளாகிறது, அதுல மரணம் அடைகிறார். இது ஒரு விபத்து. உடனடியாக சம்பவ இடத்திற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் செல்கிறார். தமிழ்நாடு அரசு போர்க்கால அடிப்படையில் களமிறக்குகிறது. ஆனால் மாரிதாஸ் என்ற நபர் அவருடைய ட்விட்டர்ல ஒரு பதிவு போடுறார். என்ன பதிவு போட்டார் தெரியுமா? திமுக ஆட்சியின் கீழ் தமிழகம் இன்னொரு காஷ்மீராக மாறுகிறதா? தேசத்திற்கு எந்த பெரிய துரோகத்தையும் செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தை உருவாக்கி வைத்துக் கொள்ள இங்கே சுதந்திரம் இருக்கும் என்றால் அங்கே எந்த பெரிய சதி வேலை நடக்கவும் சாத்தியம் உண்டு. பிரிவினை சக்திகள் ஒடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு போடுறார். இது விபத்துன்னு ஒன்றிய அரசே சொல்லிடுச்சு. ஆனா இந்த மாரிதாஸ் என்ற நபர் இவ்வாறான ஒரு பதிவை போட்டதை எதிர்த்து திமுகவை சேர்ந்த ஐடி பிரிவை சேர்ந்த தோழர் ஒருவர் இதே மாதிரி வழக்கு தொடுக்கிறார்.
இந்த வழக்க இவர் புகார் கொடுக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. மாரிதாஸ் என்ன செய்யறாரு? கரெக்டா இதே மாதிரி மாரிதாஸ் வந்து ஒரு மனு தாக்கல் செய்கிறார். இந்த எஃப்ஐஆரையே ரத்து செய்யணும், மாரிதாசுக்கு எதிராக போடப்பட்ட எஃப்ஐஆரையே ரத்து செய்யணும், தள்ளுபடி செய்யணும்னு ஒரு மனுவை போடுறார். அந்த மனு கரெக்டா யார்கிட்ட விசாரணைக்கு வருது? இதே ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் அவரிடம் விசாரணைக்கு வருகிறது. ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் என்ன செய்யறாரு? அந்த மனுவை விசாரித்து திமுக தரப்புல இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்தவரிடம் கேட்கிறார். மாரிதாஸ் கேட்கல, நீங்க ஏன் இப்படி போட்டீங்க, அது மாதிரிலாம் எதுவும் கேட்டதா பத்திரிகையில எதுவும் பதிவாகல. திமுக காரிடம் கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்கிறாரு? வலதுசாரி ஆதரவு இணைய ஊடகம், இப்படிதான் பதில், இப்படிதான் போட்டிருக்காங்க தலைப்பை. வலதுசாரி ஆதரவு இணைய ஊடகம் அன்னைக்கு போட்டாங்க. மாரிதாஸ் வழக்கு, நீதிபதி எழுப்பிய சரமாரி கேள்வி, வாதாட முடியாமல் கால அவகாசம் கேட்டு தெரித்து ஓடிய திமுக தரப்பு, நீதிமன்றத்தில் நடந்தது என்ன? அவர் அப்படி தெரித்து ஓடுற மாதிரி ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் என்ன கேள்வி கேட்டார்னா, ட்விட்டர்ல இப்படி போட்டுட்டாருன்னு சொல்றீங்களே, ஜெயலலிதா அவர்கள் இறந்த போது அவருடைய மரணத்திலும் மர்மம் இருப்பதாக பல்வேறு மனிதர்கள் சமூக வலைதளங்களில் எல்லாம் எழுதினார்களே, அதுவும் அப்ப அவங்களெல்லாம் நீங்க கைது பண்ணுவீங்களா? இந்த விவகாரத்துல சுப்பிரமணிய சாமி கூட ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருந்தாரே, அவரையும் நீங்க கைது பண்ணுவீங்களா? அவரையும் விசாரிப்பீங்களா? இந்த மாதிரி எல்லாம் கிடுக்குப்பிடி கேள்விகளை ஐயா போட்டாருன்னு அவங்க பத்திரிகை சொல்லியிருக்கு, நம்ம சொல்ல அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சொல்லி ஐயா என்ன பண்ணிட்டாருன்னா இந்த எஃப்ஐஆரையே ரத்து பண்ணிட்டார். Maridhas tata bye bye see you அப்படின்னு வெளியில வந்துட்டாப்ல. ஆமா, இது ஒரு வழக்கு. இது நம்ம வேற எதுவுமே சொல்லலைங்க, நடந்ததை சொல்றோங்க. இதெல்லாம் நடந்த வழக்குகள், வந்த தீர்ப்புகளை மட்டும் தான் சொல்றேன். திருப்பி சொல்றேன், ஒரு நீதிபதி, அதுவும் மாண்பமை நீதிபதிகள், நீங்க வந்து நீதிபதிகளுக்கு எப்பவுமே நம்ம வந்து எப்ப என்ன கொடுக்கணும், எப்பவுமே மரியாதை கொடுக்கணும். அதான் மரபு சட்டம். மாண்பமை நீதிபதி ஐயா, மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய போற்றுதலுக்குரிய ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் போன்றவர்களினுடைய இந்த தீர்ப்புக்கு உள்நோக்கம் யாரும் கற்பிக்க கூடாது, அது கண்டிக்கத்தக்கது. உள்நோக்கம் கற்பிப்பதை ஒருபோதும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், Tamil Kelvi அனுமதிக்காது. என்னென்ன வழக்குகள்லாம் நடந்திருக்குது அப்படின்னு டக்குன்னு பார்க்கும்போது ஜி.ஆர். சுவாமிநாதன் அப்படின்னு அடிச்சா அந்த வழக்கெல்லாம் வருது, ஆன்லைன்லயே வருது. அதுக்காக சொல்றேன். இப்ப இன்னொரு வழக்கு, முக்கியமான வழக்கையும் ஐயா தான் விசாரிச்சு தீர்ப்பளிச்சிருக்கிறார். சென்னை தியாகராய நகர்ல மியூசிக் அகாடமின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து மாரிதாஸ் வழக்கு, இது வந்து பாஜக தொடர்ந்த வழக்கு. எது இது? இப்ப சொல்ல போறது மியூசிக் அகாடமியில நடந்த ஒரு விவகாரம். திருப்பி சொல்றேன், எந்த உள்நோக்கத்தையும் யாரும் யாருக்கும் கற்பிக்காதீங்க, அது தவறு. வழக்க வழக்கா மட்டும் பார்க்கணும். அதை நான் சொல்றேன் திருப்பியும். சென்னையில் உள்ள மியூசிக் அகாடமியில் 24/1/2018 நடைபெற்ற தமிழ் சமஸ்கிருத அகராதி வெளியீடு, ஒரு தமிழ் சமஸ்கிருத அகராதி ஒன்றை வெளியிடுகிறார்கள். யாருன்னா ஐயா ஹெச் ராஜாவுடைய தந்தையார். ஏற்கனவே எஃப்ஐஆர் ரத்து செய்யப்பட்டது மாரிதாஸ் வழக்கு.
மாரிதாஸ் பாஜக மோடி ஆதரவாளர், நான் ஏன் மோடி ஆதரிக்கிறேன்னு புத்தகம் எழுதியவர். இந்த வழக்கு வந்து ஹெச் ராஜா பாஜகவில் முக்கிய பொறுப்புல இருக்கிறார். இப்ப இந்த வழக்கு வந்து பாஜக காரர் போட்ட வழக்கு. எது? ஆமா, முதலமைச்சருக்கு வந்து வேந்தருக்கான அதிகாரம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னது பாஜக தொடர்ந்த வழக்கு. ஞாபகப்படுத்துறேன். இப்ப இந்த வழக்கு எது? இந்த தமிழ் சமஸ்கிருத அகராதி, இதுல வந்து வெளியீட்டு விழா, ஹெச் ராஜாவினுடைய தந்தையார் அந்த வெளியீடு வைக்கிறார். அதுக்கு காஞ்சி சங்கராச்சாரியார் ஜெயேந்திரர் கலந்து கொள்கிறார் அந்த நிகழ்ச்சியில. தமிழ்தாய் வாழ்த்து, எல்லோரும் எழுந்து நிற்கிறார்கள். காஞ்சி சங்கராச்சாரியார் ஜெயேந்திரர் எழுந்து நிற்கவில்லை, அவர் அவருடைய ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறார். இது விமர்சனங்களையும் சர்ச்சைகளையும் விவாதங்களையும் எழுப்புகிறது. இப்ப இதை எதிர்த்து என்ன பண்றாங்க, ஒரு தோழர்கள் கொஞ்சம் பேர் காஞ்சி மடத்துக்குள்ள சில தோழர்கள் போய் என்ன பண்றாங்க, அவங்க வந்து ஒரு 10-12 பேர் போய் காஞ்சி மடத்திற்கு எதிராக முழக்கங்கள் எல்லாம் எழுப்புகிறார்கள். இப்போ எங்க ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய காஞ்சி மடத்துக்குள்ள, இங்க இல்ல, ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய காஞ்சி மடத்துக்குள்ள போய் எழுப்பின உடனே இவர்களுக்கு எதிராக அந்த காஞ்சி மடத்தினுடைய மேலாளர் ஒரு புகார் கொடுக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில விசாரணை நடக்குது. இப்போ ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் சொல்றார், இவ்வளவு தமிழ் உணர்வோடு தமிழ்தாய் வாழ்த்திற்கு அவர் எழுந்து நிற்கவில்லை என்று சொல்லுகிறீர்களே, நீங்க ஒரு 5 திருக்குறள் சொல்லுங்க பாப்போம், ஒரு 10 திருக்குறள் சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லி ஐயா சுவாமிநாதன் இந்த தமிழ் உணர்வோடு போய் ஏங்க இவர் எந்திரிச்சு நிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டார்ல ஒருத்தர், அவர்கிட்ட திருக்குறள் சொல்லுங்க பாப்போம்னு கேட்கிறார். கேட்டுட்டு இப்போ ஒரு வழக்கு போகுது, நீங்க ஏன் சாமி எந்திரிச்சு நிக்கல, அப்படி எந்திரிச்சு நிக்க கூடாதுன்னு உங்க ஆகமங்கள் சாஸ்திரங்கள் ஏதாவது சொல்லுதா? சரி அரசு தரப்பு நீங்க சொல்லுங்க, சாமியாராவே இருந்தாலும் எந்திரிச்சு நிக்கணும்னு சட்டம் இருக்கா? சட்டமா போட்டிருக்கீங்களா? தமிழ் தாய் வாழ்த்துக்கு யாரா இருந்தாலும் எந்திரிச்சு நிக்கணுங்க அப்படி ஏதாவது சட்டம் இருக்கா? அந்த மாதிரிலாம் கேட்கணும் அப்படின்னு பொதுவா வக்கீல்கள் சொல்றாங்க, வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. ஆனா ஐயா சுவாமிநாதன் அந்த வழக்குல ஜெயேந்திரரை அழைத்தெல்லாம் விசாரிக்கல. அவர் ஒரு தீர்ப்பு கொடுத்தார். அவர் தியானத்தில் இருந்தார், அதில் தவறு ஒன்றும் இல்லை. அவர் தியானத்தில் இருந்தாருங்க, அதுல ஒன்றும் தவறு இல்லை. அப்புறம் கட்டாயமே எந்திரிச்சு நிக்கிறவங்க மாதிரி எந்த சட்டமும் இல்லை, அது ஒரு மரபு தான். அவரு ஒன்றும் எந்திரிச்சு நிக்கணுங்கிற கட்டாயம் இல்லை, அவர் வந்து யோகி ஞானி, அதனால அவர் தியானத்துல இருந்தாரு அப்படின்னு யார் அவர் வந்து சொன்னாருன்னா அவர் சொன்னார், ஐயா மாண்புமிகு நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனே சொன்னார். சொல்லி இந்த தமிழ் உணர்வோடு போய் போராட்டம் நடத்துறவங்க எல்லாம் கூப்பிட்டு உனக்கெல்லாம் திருக்குறள் தெரியுமான்னு கேட்டு எல்லாரையும் வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிட்டார். இப்ப அந்த வழக்கு முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி சில வழக்குகள், இன்னும் கூட சில வழக்குகள் இருக்கும், நம்ம நேரமின்மையின் காரணமாக இந்த அளவுல நிறுத்திப்போம். இப்படி பல்வேறு வழக்குகளை எடுத்த மரியாதைக்குரிய ஐயா ஜி.ஆர். சுவாமிநாதன் உள்ளிட்ட 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த வழக்கிலும் வந்து இன்றைக்கு தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இந்த வழக்கில் 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். லட்சுமி நாராயணன் மற்றும் ஜி.ஆர். சுவாமிநாதன் ஆகிய 2 நீதிபதிகள் கொண்ட இந்த அமர்வு தான் இந்த இடைக்கால தடையை விதித்திருக்கிறார்கள். ரைட். இப்போ இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு அடுத்து உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போகும் தமிழ்நாடு அரசு. உச்சநீதிமன்றத்தில், ஏன்னா உச்சநீதிமன்றம் தான் ஏற்கனவே தமிழ்நாடு அரசுக்கு இதுக்கு அங்கீகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிதான் தீர்ப்பு கொடுத்தா நமக்கு சட்டம் ஆகி இருக்கிறது. எனவே இந்த இடைக்கால தடை உச்சநீதிமன்றத்துல தொடரும் அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகம்தான். ஏன்னா உச்சநீதிமன்றம் நிச்சயமாக இந்த இடைக்கால தடையை நீக்கும். தமிழ்நாடு அரசு மாநில இறையாண்மை மிக்க ஒரு சட்டப்பேரவை, அதற்கு மதிப்பளித்து, இயற்றப்பட்ட சட்டத்திற்கு மதிப்பளித்து, மக்களாட்சி தத்துவத்திற்கு மதிப்பளித்து, நீதித்துறை, நிர்வாகம், அரசியல், அரசு, என்னை போன்ற பத்திரிகையாளர்கள், இது எல்லாமே யாருக்குன்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கு தான். அல்டிமேட்டா மக்களுக்கு தான். மக்களுக்காகத்தான் சட்டமே தவிர சட்டத்திற்காக மக்கள் அல்ல. மக்களுக்காகத்தான் அரசே தவிர அரசுக்காக மக்கள் அல்ல. மக்களுக்காகத்தான் பத்திரிகையாளர்களே தவிர பத்திரிகையாளர்களுக்காக மக்கள் அல்ல. இந்த ஜனநாயகத்தினுடைய இறுதி எஜமானர்கள் மக்கள். அந்த மக்கள் அவர்களுக்கு மதிப்பளித்து இந்த பல்கலைக்கழகங்களினுடைய துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் மீண்டும் முதலமைச்சரின் கரங்களுக்கே வரும். வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு வெற்றியை சட்டத்தின் துணை கொண்டு தமிழ்நாடு அரசு பெறும் என்று நம்பிக்கை தெரிவிக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் டெல்லிக்கு விரைந்திருக்கக்கூடிய லீகல் டீம் திரு வில்சன் உள்ளிட்டவர்கள் பல்வேறு வழக்குகளில் தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தவர்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை இந்த தருணத்திலும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக சட்டம் வெல்லும், நீதி வெல்லும், அறம் வெல்லும், மாணவர்களின் நலன் பாதுகாக்கப்படும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.